bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில பல விஷயங்களை, அதுவும் பரபரப்பான விஷயங்களை பத்தி பேசுறதுக்காக நம்மிடம் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளரும் நம்முடைய நண்பருமான டி என் ரகு. வணக்கம் ரகு, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க ஜூட்?
நல்லா இருக்கேன், மகிழ்ச்சியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். இப்ப annamalai arasiyal, Vijay இது நம்ம போதுமான அளவுக்கு பேசி இருக்கிறோம், அது பொங்கலுக்கு அப்புறம் பேசுவோம், லாஸ்டா கூட பேசுவோம். annamalai arasiyal எப்படி பாக்குறீங்க? செங்கலை உருவன் அறிவாலயத்துக்கு வரேன்னாரு, இப்ப பாம்பே கௌரவம் முடிஞ்சா இங்க் அடிங்க, என் காலை வெட்டுவேன்றீங்க, என்ன வேணா பண்ணுங்க. தாக்கரே ஃபேமிலியோட மோதி இருக்கிறாரு. தாக்கரே ஃபேமிலி வந்து எனக்காக கூட்டம் போட்டு பேசுறாங்க. அந்த கூட்டத்தை வந்து ஒரு சாதாரண எளிய மக்கள் கிராமத்துல இருந்து வந்தோம்னா இந்த அளவுக்கு பேசுறது வந்து ஒரு பெரிய விஷயம். மும்பை வந்து இன்டர்நேஷனல் தலைநகரம், இவ்வளவு முதலீடு இருக்குன்னு அங்க போய் ஒரு அரசியல் பண்ணி விட்டு வந்திருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
தாக்கரே தாக்குறாரு. ஓகே சரி, இப்ப நம்ம பிஜேபியோட தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன், நம்ம இன்னும் வந்து அண்ணாமலை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கோம். நயினார் கோச்சிக்க மாட்டாரா?
அவரு கோச்சு பாரா கோச்சுக்க மாட்டேங்கிறார். அவர் இருக்கிறாரா இல்லையான்னு யாருக்குமே தெரியல. அண்ணாமலை தாங்க ஃபுல் ஃபயரா வச்சிருக்கிறாரு. இல்ல அவர் பேசினாருன்னா நம்ம பேசலாம், நம்ம பேச மாட்டோம்னு ஒண்ணும் சொல்ல.
அது
இப்ப அண்ணாமலை ஃபுல் ஃபயர் மோட்ல இருக்கிறாரு.
இல்ல
அவர் பேசுறதெல்லாம் வேற லெவல்ல இருக்கு.
இல்ல இல்ல இல்ல
பிரேக்கிங் நியூஸ் மட்டும் இல்லைங்க, ஒரு துணிஞ்சு தாக்கரை எதிர்த்து பேசுறாருல.
ஜூட், நான் வந்து ஜோக்கா சொன்னேன். Yes, what you are saying is right. Annamalai வந்து கல்யாண வீட்டுல மாப்பிள்ளையாவும் எழ வீட்டுல பொண்ணுமாவும் தான் இருக்கணும்னு நினைக்கிறார். அவர் எங்க போனாலும் அட்டென்ஷன் வேணும்னு நினைக்கிறார். அவர் அந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி. அதனாலதான் அவரை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு ஷா அண்ட் மோடி தவிர வேற யாராலுமே முடியாது. எல்லாருக்கும் நான் கிரேட் அப்படி, எல்லாரோடய நான் பெட்டரு, நான் வந்து மோர் பவர்ஃபுல் நினைக்கிறார். அவர் யாருக்குமே அடங்கி போக மாட்டார், except to Amit Shah and Narendra Modi. அது அவரோட ஈகோ. அவர் அவர் அச்சீவ்மெண்ட்டை விட அவர் ஈகோ பெருசா இருக்குது.
ம்.
அதனால அவர் யார் பேச்சுமே கேட்க மாட்டார். மும்பையில லோக்கல் பாடி எலெக்ஷன்ல அவர் வந்து ஒரு டெலிபரேட்டா பேசினாரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அங்க ம மராத்தி மானூஸ் பிரச்சனை போயிட்டு இருக்கு. அந்த இதுல பிருகன் மும்பை இதுல வந்து கார்பரேஷன் எலெக்ஷன்ல வந்து மண்ணின் மைந்தர்கள் பிரச்சனை சூடா இருக்கிற போது இவர் வந்து மும்பைய பாம்பேன்றாரு. அதுவே பெரிய தப்பு. மும்பையை போயிட்டு நீங்க வந்து பாம்பேன்னு சொல்லக்கூடாது. இப்ப எல்லாருமே மும்பைன்னு தான் சொல்லணும். பேரு மாத்தியாச்சு. இப்ப சென்னையை மெட்ராஸ்ன்னு சொன்னா தமிழ் ஆர்வலர்கள் எல்லாம் கோச்சுப்பாங்கல்ல, பேரை மாத்தியாச்சு அபிஷியலா கெசட்ல. எதுக்கு இப்ப மெட்ராஸ் மெட்ராஸ்ன்னு சொல்றீங்க? மெட்ராஸ்னு ஒரு அற்புதமான படத்துக்கு வேணா பேரா இருக்கலாம், வந்து நீங்க ஜென்ரலா ரெஃபர் பண்ணக்கூடாது. அது பண்ணது மட்டும் இல்லாம மும்பை வந்து மகாராஷ்டிராக்கு மட்டும் சொந்தம் இல்லைன்னு சொன்னதுதான் பிரச்சனை ஆயிடுச்சு. அதுதான் ராஜ் தாக்கரே ரொம்ப கேவலமா பேச ஆரம்பிச்சிட்டாரு. அது சென்சிட்டிவ் டாபிக். அங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா பேசணும். மும்பை எங்களுக்கானது, எங்களுக்கு இடம் இல்லைன்னு மகாராஷ்டிராக்காரங்க பேசும்போது எல்லாருக்குமானதுங்கிறத சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்குமானதுதான். ஆனா வந்து அவங்க அந்த வெறுப்பு அரசியலை பயன்படுத்துறதுக்கு இவர் ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டாரு. ஏன்னா இவர் ஒரு லூஸ் டாக் பண்றவர். ஜென்ரலா வந்து
இல்ல அவரு டெலிபரேட்டா அது தெரிஞ்சுதான் பேசினாரா?
அவர் தெரிஞ்சுதான் பேசுறாரா இத? இல்ல இது பேசுனா இது ஹாட் டாபிக்கா இந்தியா முழுக்க ஹெட்லைன்ஸ் ஆகும், தமிழ்நாட்டுல சுத்துறதை விட நம்ம ஹெட்லைன்ஸ் டாப் லெவல்ல போவோம் தெரிஞ்சுதானே பேசுறாரு.
இல்ல, நான் என்ன
ஏன்னா because is an I P S officer ex.
வந்து அவருக்கு கர்நாடகால இருந்தாரு, அதனால அவருக்கு இந்த மொழி பிரச்சனை தெரியும். ஏன்னா அங்க பெல்காம்ல வந்து கர்நாடகாவுக்கும் மகாராஷ்டிராவுமே பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ம்.
மா பெல்காம்ல வந்து மகாராஷ்டிராக்காரங்க இருக்காங்க, அவங்க மராட்டி பேசுறவங்க இருக்காங்க, அவங்களுக்கும் கன்னடா பேசுறவங்களுக்கும் தகராறு போயிட்டு இருக்கு. அவர் தெரியாம இருக்காது. நான் என்ன கேட்கிறேன்னா, பிஜேபியே இந்த மாதிரி வந்து பேச சொல்லியிருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது. ஏன்னா மும்பையை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமான சிட்டிங்கிற எண்ணம் உள்ளது பிஜேபி. அதுக்கு ஓட்டு போடுறதுல வடநாட்டவர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்ஸ்டுவன்ஸ். குஜராத்திஸ் பிஜேபியை பயங்கரமா பேக் பண்றவங்க மும்பைல. அதனால இந்த மாதிரி நீ ஒரு கல்லை விட்டு பாரு அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஆனா சொல்லாமலும் இருந்திருக்கலாம். ஃபட்னவிஸ் பேசுறத பார்த்தா எலக்ட்ரல் ப்ராஸ்பெக்ட்ஸ் அஃபெக்ட் ஆயிடுங்கிற மாதிரி பேசுறாரு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபி பத்தி பிஜேபி சம்பந்தமா நீங்க you never know. நான் மும்பைக்கு ரெகுலரா வருஷத்துக்கு ஒரு பத்து இருபது வாட்டி போவ போற ஆளுங்கிறதுனால சொல்றேன்.
ம்.
வட இந்தியர்கள் வாக்குகள் பிஜேபிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அது. ஸோ அவங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புறதுக்காக எல்லாருக்குமானதுன்னு சொல்ல சொல்லியிருக்கலாம். அதே நேரத்துல இந்த மராட்டி பேசுறவங்களுக்கும் அது வந்து ஒரு சென்சிட்டிவான டாபிக், அப்படி பேசாம இருந்திருக்கலாம்னு நினைச்சிருக்கலாம். ஆனா என்ன மோட்டார் மவுத்தூர் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி தான் பேசுவாரு.
ம். ம். <laughs>
ஏழை அது இதும்பாரு. எப்படியா இவ்வளோ பெரிய ரியல் எஸ்டேட் கம்பெனி ஆரம்பிக்கிறேன்னா என் குழந்தைங்களை நான் பாத்துக்க வேணாமா? யாருமே பாத்துக்க வேணாம்னு சொல்ல. பணம் எப்படி வந்து அதை சொல்லு.
ம்.
எட்டு லட்சம் ரூபாய் எனக்கு நண்பர்கள் கொடுக்குறாங்க, அதை வச்சுதான் என் வாழ்க்கை ஓடுதுன்னு பிஜேபி பிரசிடென்ட் தமிழ்நாடு பிரசிடண்டா இருக்கும்போது சொன்னாரு. அந்த எட்டு லட்சம் ரூபாய் சும்மா எவனாவது கொடுப்பானா? சேரிட்டிக்கு எவனாவது கொடுப்பானா? பிரதிபலன் பார்க்காம எவனாவது கொடுக்குற ஒத்த இருக்கிறானா அந்த ஊர்ல, இந்த நாட்டுல? அப்படி பேசினவரை நீங்க எப்படி நம்பலாம்?
சார் நூறு ரூபா கொடுத்துட்டு நான் இருநூத்தி ஐம்பது கால் பண்ணுவான்.
ம் ஆமா, நானே உங்களோட பேசிட்டு எனக்கு ஒரு தம்ப்நெயில் கொடுங்கன்னு உங்களை கேட்கிறேன்.
ம். ம். ம்.
எல்லா எல்லாத்துக்கும் ஒரு சுயநலம் இருக்குது.
<laughs>
சுயநலம் இல்லாம வாழ கிடையவே கிடையாது.
ஆ. ம்.
அதனால சொல்றேன், அவர் அந்த அந்த ஏழை விவசாயி வேஷம் போடுறத நான் நம்பக்கூடாது.
ம், ம், ம்.
அவர் ஐபிஎஸ் படிச்சவருக்கு எவ்வளவு ஐபிஎஸ் வேலை பார்த்துட்டு இருந்தாரு, எப்படி இவ்வளவு பணம் வந்தது, இவ்வளவு பெரிய ஒரு லக்ஸுரி பிளாட் பிளாட்ஸ் கட்டுற அளவுக்கு எப்படி வந்தது? அதனால அவர் மோட்டார் மவுத்துங்க. But whether we like him or not is a force.
ம். ஆமா.
He's got charisma, people like him.
தமிழக அரசியல் அவரை தவிர்க்க முடியாது.
தவிர்க்க முடியாதுன்னு சொல்ல மாட்டேன். பட் தமிழ்நாட்டுல ஒரு குறுகிய காலத்துல சினிமா பேக்ரவுண்ட் இல்லாம இவ்வளவு பாப்புலரான ஆளு கிடையாது அண்ணாமலை. என்ன
உண்மையிலேயே வாய்ஸ் ஆஃப் பிஜேபி அவர் தாங்க இருக்கிறாரு தமிழ்நாட்டுல.
ஆமா, எனக்கு I am not a fan of Annamalai's, but I have no problem in admitting the fact that he's popular.
ம்.
அதான் ஒத்துக்கல.
ம்.
எனக்கு பிடிக்கலங்கிறதுனால பாப்புலாரிட்டி இல்லைன்னு சொ- பொய் சொல்ல முடியாதுல்ல.
ம்.
அவருக்கு பாப்புலாரிட்டி இருக்குது. மக்கள் for some reason look up to him. படிச்சிருக்காரு, தமிழ்ல பேசுறாரு, இங்கிலீஷ்ல பேசுறாரு, ஹிந்தியில பேசுறாருன்னு அவரை கொண்டாடுறாங்க. அவர் பேசுறது நிறைய
எந்த டவுன்ல இறக்கி விட்டாலும் அடிக்கிறாருங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா இறக்குறாரு. கேப்டன்ஷிப்ல இருந்து எடுத்தாலும் அதை பத்தி கவலைப்படாம இறங்கி கேப்டனை பத்தி கவலைப்படாம இவர் தனியா ஒரு பிரஸ் மீட் வச்சு கலக்குறாரு.
பொய் பேச நிறைய பொய் பேசவும் தயங்க மாட்டாரு.
ம்.
ஆக்சுவலா நிறைய தப்பு இருக்குது அவர் பேசுறதுல, அதை பத்தி அவர் கவலைப்படுறதில்ல, மக்கள் கவலைப்படுறது இல்ல.
ஆமா. ம்.
ஸோ சி நீங்க பாப்புலர் ஆகிறதுக்குலாம் வந்து நீங்க ஃபார்முலாலாம் கிடையாதுங்க.
ம்.
சில பேர் பயங்கரமா ஆவாங்க, சில பேர் ஆக மாட்டாங்க. திறமை உள்ளவங்க ஆக மாட்டாங்க, திறமை இல்லாதவங்க ஆவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து ஆராய முடியாது. Is popular.
வாய்க்கு வர்றதை அடிச்சு விட்டா இப்ப ஃபேமஸ் தான் இப்ப இருக்கிற நிலைமையில.
சோசியல் மீடியா ஏறாங்க, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசணுங்க. எனக்கு தெரியாதுன்னு சொல்லக்கூடாதுங்க.
ம்.
யாரா அப்படி இருக்க முடியுமா?
ம்.
இருபதாயிரம் புத்தகம் படிச்சு புத்தகம் படிச்சாரா எப்படி படிச்சீங்கன்னு கேட்கணும் இல்லையா? அதை நம்ப முடியுமா? ஆனா அவர் ஒரு கல்டி ஃபிகரா ஆயிட்டாரு. பிஜேபி தமிழ்நாட்டுல வளரணும்னா அவரை ரிமூவ் பண்ணிருக்க கூடாது. ஏடிஎம்கேயோட கூட்டணி வைக்கணும்னா கூட இவரு தாங்க எங்க சீஃப், நீங்க கூட்டணிக்கு வரணும்னு மிரட்டி வந்து அமித்ஷாவால கொண்டு வந்திருக்க முடியாதா ஏடிஎம்கேவை? என்ன கம்பி கட்டுற கதை என்னமோ, அவரை நீக்கினாதான் அவங்களுக்கு கூட்டணி வைக்க முடியும். என்ன இப்ப இப்ப மட்டும் என்ன, இப்ப அண்ணாமலை நின்னாருன்னா எடப்பாடி பழனிசாமி வேணாம் பாரா சொல்ல முடியுமா? கூடாதுன்னு சொல்ல முடியுமா? அதெல்லாம் வந்து
இல்ல, இப்ப நீங்க சொன்ன மாதிரி நான் யாருமே பாஜக ஃபேனோ யாரும் இல்ல. ஆனா பொதுமக்கள் மத்தியில அண்ணாமலை கொளுத்தி போடுறது ஒரு ஃபயர் ஆகுது.
ஆமா, மீடியாவுக்கு எத்தனை மீடியா வந்து அவர் அவர் எத்தனை தீனி போட்டிருக்காரு, அவர் வந்தாலே ஏதாவது பேசுவாரு, அதுக்கு ஒரு வியூவர்ஷிப் கிடைக்குங்கிறது தெரிஞ்சுதானே இருக்குது.
ம்.
நயினார் நயினார் பேசினா யாராவது கேட்பாங்களா? அவர் அட்ராக்ட்,
யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க.
அவர்லாம் ஓல்டு ஸ்டைலுங்க. இப்ப இந்த காலத்து இளைஞர்களுக்கான அந்த மாதிரி ஒரு ஸ்டைல்ல பேசுறவர் அண்ணாமலை. ஈவன் மீடியா கூட, மீடியா அவர் அசிங்கமா பேசி இன்சல்ட் பண்ணா கூட அவர்கிட்ட ஏன் போகுது? எவ்வளவு அசிங்கமா பேசியிருக்காரு அவர் மீடியா பத்தி, ரொம்ப மோசமா பேசியிருக்காரு.
ம்.
அதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன்.
ம்.
வந்து அவ்வளோ கேவலமா பேசலாம், எதுக்கு பின்னாடி பின்னாடி போறீங்க? ஏன்னா உங்களுக்கு ஏதோ இது கிடைக்குது, நியூஸ் கிடைக்குது, வீடியோ கிடைக்குது, அதானே.
அவ்வளவுதான். ஓகே, அடுத்த கேள்வி வந்து சென்சார் பத்தி பேசுவோம். அந்த சென்சார் வந்து ஜனநாயகன் ஒரு பக்கம் இருக்கட்டும், ராம்கோபால் வர்மா ரீசெண்டா ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு. இப்ப தம் அடிக்காதீங்க, இந்த மாதிரி காட்சிகள் வைக்காதீங்க, இந்த காட்சிகளை பார்த்துதான் ஜனங்க திருந்துட போறாங்களா, இல்ல அதை பார்த்தா ஃபாலோ போறாங்களா பண்ண போறாங்களான்னு. இன்னொரு பெரிய director, I think Animal director நினைக்கிறேன், வாங்காவ என்னமோ, அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சினிமா சம்பந்தப்பட்டவர்கள் சென்சார்ல உட்காரணும், சி திரைப்படங்களை தணிக்கை தேவை, தணிக்கை கண்டிப்பா தேவை. ஆனா இது போன்ற சர்ச்சைகள் வரும்போது எப்படி நீங்க அந்த சென்சார் போர்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சினிமா சம்பந்தப்பட்டவங்க, சினிமா அறிவு உள்ளவங்க, கலைத்துறையில உள்ளவங்க தான் இருக்கணும். அரசியல் அப்பாயிண்டிஸ் இருக்கக்கூடாது. இப்ப வந்து சிபிஎஃப்சியோட ரீஜனல் ஆபீசரா இருந்த ஐஏஎஸ் ஆபீசர் ஞான ஞானசேகரன் வந்து பாரதி பெரியார் படம்லாம் எடுத்தவர், மோகமுல்லா எடுத்தவர். அவரோட பேட்டி பார்த்தேன். அவர் சொல்றாரு, இந்த அரசியல் அப்பாயிண்டிஸ் வந்து அவங்களோட கருத்தை திணிக்க முயல்வாங்க. ஒரு எண்பது பேர் கொண்ட லிஸ்ட் வச்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டுலன்னு வச்சுக்கோங்க வச்சிருக்காங்க. இந்த அஞ்சு பேர் எக்ஸாமினிங் கமிட்டியில அதுல இருந்து பொறுக்கி போடுவாங்க. அதெல்லாம் தப்பு. சினிமா அறிவு உள்ளவங்க வேணும். எல்லா வயலன்ஸ் உள்ள வயலண்டான காட்சிகளும் வயலன்ஸை ப்ராபகேட் பண்றது இல்ல.
அது கலையிலையும் வயலன்ஸ் இருக்கும். இப்ப இது எங்க நாட்டுல இல்லாத வயலன்ஸா? எவ்வளவு பாலியல் வன்முறைகள் நடக்குது. படிச்சாலே பார்த்தாலே நம்மளுக்கு வந்து பதபதைக்குது டிவியில நியூஸ் சேனல்ல பார்க்கும்போது. அதனால நடக்காது இல்லை. பட் அதை அது வந்து அது இங்கிலீஷ்ல ஒரு அருமையான வார்த்தை இருக்கு, கிராச்சுட்டஸ் வயலன்ஸ்பாங்க. தேவையா தேவையில்லையான்னு. நிறைய படங்கள் தேவையில்லாத வயலன்ஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் கண்டு அறியறதுக்கு பகுத்தாயிரத்துக்கு வந்து
அதாவது எல்லை மீறி போவோம், காட்சிக்கு தேவையில்லாம வ- புகுத்துறது.
ஆமா ஆமா அது நீங்க வந்து அதை அதை நீங்க நுண்ணிய அறிவோட பார்க்கணும். அந்த வங்கா சொல்ற மாதிரி சினிமா அறிவு, நுட்பமான அறிவு உள்ளவங்களால தான் செய்ய முடியும்.
ம்.
புரியுதா? வெறும் ரத்தத்தை பார்த்து ரத்தம்னு சொல்லக்கூடாது. அது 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 அதுக்கு ஒரு கான்டெக்ட் இருக்கணும்.
ம்.
உண்மையிலேயே வந்து அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கு. இங்க ஒரு கேரளா ஸ்டோரி, காஷ்மீர் ஃபைலு, என்னென்னமோ பிஜேபி ரைட் விங் படம்லாம் வந்து ரிலீஸ் ஆயிட்டு இருக்குங்க. நாட்டை பிளவுபடுத்துறது, இஸ்லாமியர்களை அந்நியப்படுத்துறது, சிறுபான்மையினருக்கு அச்சம் ஏற்படுத்துற மாதிரி ஒரு நேரட்டிவை டிரைவ் பண்றது, இதெல்லாம்
இல்ல அது மட்டும் இல்ல, காங்கிரஸ்ல நடந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு தவறான கண்ணோட்டத்தை இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு தேவையான ஸ்கிரிப்ட் பண்ணி அதற்கான டைரக்டர்ல வச்சு படம் பண்றது, அதற்கான இயக்குனர்களும் அதற்கான நடிகர் நடிகைகளை தேர்வு செஞ்சு படம் எடுத்து அந்த படத்தை ஹிட் பண்றாங்க.
காங்கிரஸ் விடுங்க, இப்ப காங்கிரஸ் தான் இப்ப பண்ணிட்டு போறாங்க. இப்ப மக்களை பிரிக்கிறதுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
கேரளா ஸ்டோரிங்கிறது வந்து இப்ப கேரளால நம்ம போயிருக்கிறோம். இஸ்லாமியர்கள் அவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேல இருக்கிறாங்க. அங்க வந்து நீங்க அவங்க ஒற்றுமையை குலைக்கிற மாதிரி ஒண்ணு செய்யலாமா? இப்ப நான் இப்ப கூட படிச்சேன், தஸ்லிமா நஸ்ரீன் வந்து கேரளால இஸ்லாமிய ஏத்திஸ்னால அவங்க வந்து பாராட்டப்படுறாங்க, கௌரவிக்கப்படுறாங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டுல கூட அது கிடையாது. ஸோ அதனால அவங்க நிறைய விஷயங்களை முன்னேறி இருக்கிறாங்க. அவங்கள போயிட்டு நீங்க வந்து லவ் ஜிஹாத் பண்றீங்க, அது பண்றீங்க, இது பண்றீங்கன்னா என்னங்க அது நியாயம்? அது ஏன்னா நம்ம இந்து இப்போ இந்து மதத்துல வந்து ஆணவ கொலை நடக்கலையா?
ம்.
இந்த ஜாதி மாதிரி ஜாதி கல்யாணம் பண்றாங்கன்னு கொலை நம்ம இந்து மதத்துல நடக்கலையா? அப்பெல்லாம் ஏன் பேச மாட்டேங்கிறாங்க பிஜேபி? அவங்க தான் இந்து மத காவலர்கள் ஆச்சு இல்ல. இங்க உள்ள பிரச்சனையை பார்த்துட்டு அங்கேயும் போங்க.
ம்.
நான் யாருமே ஆணவ கொலை பண்ணக்கூடாது, யாருமே வந்து மதத்தை பயன்படுத்தி இந்த மாதிரி திருமணம் பண்றதெல்லாம் ஆதரிக்கல. ஆனா நடக்காத நடந்த மாதிரி, அல்லது எங்கேயோ ஒண்ணு நடந்தது தினைக்கும் ஒண்ணு நடக்கிற மாதிரி, ஆயிரக்கணக்கான நடக்கிற மாதிரி காமிக்கிறது தான் வந்து பொய்யான சித்தரிப்பு. அப்படிப்பட்ட படங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லாம வந்துகிட்டு இருக்குது.
ம்.
ஆஹ் அப்ப அரசியல் இருக்குது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து கலைத்துறையை சார்ந்த ஒரு ஒரு குழு அமைக்கணும்.
ம்.
அவங்க தான் வந்து இந்த சென்சார் போர்டில் இருக்கணும். அது மட்டும் இல்ல, எக்ஸ்பர்ட் அட்வைஸ் வந்துன்னா அவனை கேட்டுக்குங்க. இப்போ ஒரு டாக்டரா இருக்கிறவருக்கு சினிமா பத்தி தெரியாது, அவரோட துறையை பத்தி தெரியும்.
ம்.
மிஸ்ரெப்ரசன்ட் பண்றாங்க, படிக்காம ஒருத்தர் வந்து ஆப்ரேஷன் பண்ண முடியும்னு காமிக்கிறாங்க, இது கரெக்டா அப்படின்னா அதை வந்து அவங்க அப்புறம் வந்து அதை ஜஸ்டிஃபை பண்ணக்கூடாது. அது பண்றது தப்புன்னு படத்துல காமிக்கிறோம். இல்ல இல்ல அப்படி பண்ணலாம், அது கரெக்டு தான், வீட்லயே பிரசவம் பார்க்கலாம், யூடியூப் பார்த்து பிரசவம் பார்க்கலாம் அப்படின்லாம் சில பேர் பைய மடத்தனமா பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் ஊக்குவிக்கிற மாதிரி வந்துடக்கூடாது.
ம்.
சயின்டிபிக் டெம்பர் வேணும்.
ம்.
பட்டு கலை, இப்ப நீங்க ஒரு மன சம்பந்தப்பட்டது இப்ப பேசுறீங்க, அதுக்கெல்லாம் வந்து நீங்க எல்லையே கிடையாது. அதெல்லாம் நீங்க சயின்ஸால கூட நீங்க இது பண்ண முடியாது.
இல்ல, கற்பனைக்கு வந்து ஒரு அளவுகோல் வேணும். ஆனா அது எல்லை மீறப்படும்போது சென்சாரோட கத்திரி தேவைப்படுகிறதுல்ல.
இல்ல, கற்பனை வேற, நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி அன்னெசரி வயலன்ஸோ செக்ஷுவல் காட்சிகளோ வேறங்க. இப்ப இப்ப கிராஃபிக் செக்ஷுவல் காட்சிகள் கூட சில படத்துக்கு தேவைப்படலாம். நான் சொல்றது என்னன்னா, அதை வந்து டிட்டர்மைன் பண்றது வந்து வேற துறையை சார்ந்தவங்க, ஒரு ஸ்கூல் டீச்சரோ அல்லது வந்து ஒரு ப்ரொஃபஸரோ அல்லது வந்து ஒரு டாக்டரோ அவங்க லாயரோ கிடையாது. கலையை நல்லா கலையா பாக்குறவங்க. நீங்க வந்து இப்ப கோயில்கள்ல ரொம்ப எக்ஸ்பிளிசிட் சிற்பங்கள் இருக்கு, அதெல்லாம் உடச்சு தள்ள முடியுமா? எம் எஃப் ஹுசைன் வந்து நியூடா படம் போட்டாருன்னா அது வந்து மோசம்னு சொல்ல முடியுமா? அது கலைங்கிறது வேறங்கிறத புரிஞ்சுக்கணும் நம்ம. அந்த புரிவு புரிதல் உள்ளவங்க வந்து அந்த பேனல்ல உட்காரணும்னு சொல்றேன்.
ம்.
சென்சார் போர்டுல இருக்கு
அதுதான் விஷயம். அதாவது என்ன நீ நம்ம என்ன நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா, ஒரு senior most directors, senior most producers இல்ல அந்த கலைத்துறையில சீனியர் மோஸ்ட் திரைத்துறையை பத்தி நல்லா அறிந்தவர்கள், படத்தை பத்தி நன்றா புரிந்தவர்கள் அந்த பதவியில உட்காரணும்ன்றீங்க.
டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர்லாம் சொல்லல, கலைத்துறையில இருந்துகிட்டே கலைத்துறைக்கு சம்மந்தம் இல்லாதவங்களாம் இருக்கிறாங்க நிறைய பேர்.
ம்.
அதெல்லாம் சொல்லணும்.
ம். ம்.
கலைத்துறையில கலையை புரிஞ்சவங்க ஒரு பேனல் போடுங்க, ஒரு பப்ளிக்கா ஸ்டாண்டிங் உள்ள.
ம்.
இப்ப தமிழ்னு எடுத்தீங்கன்னா வெற்றிமாறன், ரஞ்சித் இவங்களுக்கெல்லாம் கலை தெரியும், அவங்கள போட அவங்க உட்கார மாட்டாங்க வந்து.
ம்.
அந்த மாதிரி கலையை புரிஞ்சவங்க பாலு மகேந்திரா இருந்தாரு, மகேந்திரன் இருந்தாரு, அவங்களாம் ஒரு அளவுக்கு வயசானதுக்கு அப்புறம் அவங்களுக்கு படம் எடுக்க முடியலன்னா அவங்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நாசர் இருக்கிறாரு, கலையை.
இல்ல, இப்ப பி வாசு இருக்கிறாரு, சித்ரா லட்சுமணன் போன்றவர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி சீனியர் மோஸ்ட்.
ஆமா, அதாவது சினிமால இருபது வருஷம் இருந்துட்டாங்கிறதுனால அவங்க மூத்தவர்கள் கிடையாது, அல்லது கலை தெரிஞ்சவங்க கிடையாது. அதுக்கு ஒரு அளவுக்கு வைக்கணும். ஏன் வேற ஃபீல்ட்ல கூட
ஏன் இன்னமும் ஆர் சுந்தரராஜன் அவர்கள் இருக்கிறார்கள், விக்ரமன் அவர்கள் இருக்கிறார்கள்.
இல்ல. நான் என்ன சொல்றேன்னா, கலைத்துறையை சாராதவங்களே கலையை புரிஞ்சவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, சினிமா அப்ரிஷியேட் பண்றவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க.
ம்.
சாதாரணமா ஒரு ஆள் வந்து ரொம்ப கூர்மையா ஈரானியன் சினிமா, அல்ஜீரியன் சினிமா பாக்குற ஆள்லாம் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அவங்களும் கூட போடலாம்,
ஏன் அவரை மறந்துட்டீங்களா? ஆனந்த விகடன் மதன் சார்.
நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால
ம். அவங்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கணும்.
இப்ப ரைட்டர் சாரு நிவேதிதா இருக்காரு. அவர் வந்து எழுதின நாவல்லாம் சில பேர் வந்து ரொம்ப கிராஃபிக்கா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
அவரும் நிறைய லாட்டின் அமெரிக்கன் படம்லாம் பாக்குறவர். எஸ் ராமகிருஷ்ணன் இருக்காரு, நிறைய உலக சினிமா பாக்குற ரைட்டர் இருக்காரு.
ம்.
ஸோ அவங்க எல்லாம் பயன்படுத்திக்கலாம், தப்பு இல்லை.
சோ யார் யார யாரை பயன்படுத்திக்கிறாங்களோ மக்களுக்கும் சொசைட்டிக்கும் நல்ல படங்களும் நல்ல விஷயங்களும் வரும்.
அரசியலுக்கு பயன்படுத்திக்க கூடாது இந்த சென்சார் போர்டை, அதான் முக்கியம்.
இப்ப பாஜக ஃபுல் பெயிண்ட் அடிக்குதுன்றீங்களா அப்ப சென்சாருக்கு?
ஏங்க அந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் ஒரு தனி ஜட்ஜுக்கு வர வரைக்கும் அவங்க சொல்ற நடந்ததா சொல்ற ஈவெண்ட்ல சந்தேகத்தை கிளப்புதுங்க.
ம்.
யூஏ சிக்ஸ்டீன் பிளஸ் கொடுக்குறோம் வாங்கிட்டு போங்க அப்படின்ட்டாங்க. திடீர்னு ஜனவரி டிசம்பர் இருபத்தி ஒன்பது சொல்றாங்க, ஜனவரி அஞ்சு இன்னும் நாலு நாள் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இருக்குது, இல்ல இல்ல டிவைசிங் கமிட்டிக்கு அனுப்புறோன்றாங்க.
ம்.
எப்படி அது? அவங்க தானே சொன்னாங்க, ரீஜனல் ஆஃபீஸ் தான் சொல்லியிருக்குது, வாங்கிட்டு போங்க.
இப்ப திருப்பியும் மேல்முறையீடு போறாங்க. அது என்ன அந்த படத்தை டோட்டலா முடக்கணுமா ஜனநாயகனை?
அப்ப அரசியல் செய்தி தான் அது. இப்ப நீங்க கூட்டணி எல்லாம் பத்தி பேசுனீங்களா, அதுக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்கான்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
விஜய்க்கு வரும் நாட்கள் வந்து பொங்கலா இருக்குமா? சக்கரை பொங்கலா இருக்குமா? இல்ல எப்படி இருக்கும்ன்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஆனா அவருக்கு வந்து இது அட்வான்டேஜா போகும். இது அவரா எடுத்துக்க அவரா கொண்டு வந்த விஷயம் கிடையாது.
ம்.
பட் வந்து அன்விட்டிங்லி அவருக்கு இது ஃபேவரபுளா போகலாம். எல்லாரும் நெருக்கிறாங்கிறது அவருக்கு ஒரு இன்னும் ஆஹ் ஒரு ஆஹ் இது ஆதரவை வாங்கி தரலாம்.
ம்.
நீங்க கரூர் சம்பவத்துல பாத்தீங்க, அவரை நிறைய பேர் நியாயமா ஆஹ் இறந்தவர்கள் வீட்டை திட்டிருக்கணும், டயத்துக்கு வந்திருக்கலாமே, இந்த கூட்டத்தை நீங்க ஜட்ஜ் பண்ணலையா, கேன்சல் பண்ணிருக்கலாமேன்னு நான் நினைக்கணும். நம்ம வீட்டுல நடந்துன்னா அப்படிதான் நினைச்சு நினைப்போம். ஆனா அங்க நினைக்கலங்கிறது அவருக்கு வந்து இருக்கிற பாப்புலாரிட்டியை காமிக்குது.
கண்டிப்பா.
அது நியாயமும் கிடையாது. அப்படி மக்கள் வந்து நினைக்காம இருக்கிறது நல்லதுன்னு சில பேர் நினைக்கிறாங்க, தப்பு. கே நியாயமான கேள்வியில கேட்டுதான் ஆகணும். இந்த விஷயத்துலயும் அதே மாதிரி அவருக்கு வேற யாரும் செஞ்சா கூட அவருக்கு வந்து நெருக்கடி நம்ம நினைக்கிறோம், ஆனா அவருக்கு ஒரு பிளஸ்ஸா கூட போகலாம்.
ஆனா இப்ப வந்து அவருக்கு சிம்பத்தி மாரி தான் போயிட்டு இருக்குல்ல இந்த விஷயங்கள், நடக்கிற விஷயங்கள் எல்லாமே.
ஆமா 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 விஜய்
ஏன்னா விஸ்வரூப படம் வந்து ஒண்ணுமே இல்லாம இருக்கும்போது, அந்த எதிர்பார்ப்பு ஜெயலலிதா அவர்களுடைய எதிர்ப்பும், அவர் வந்து நாட்ட விட்டு போறேன்னு சொன்னதுக்கும் அந்த படம் முன்னூறு கோடிக்கு மேல கலெக்ஷன் பண்ணுச்சு.
அவ்வளவு இருக்குமான்னு தெரியல எனக்கு. இருந்தா
இல்ல ஆக்சுவலா வந்து படம் நீங்க முடக்க முடக்க அப்படி என்னதான் வந்திருக்குன்னு தியேட்டருக்கு வருவாங்க.
இல்ல, அது ஒண்ணு. இந்த கேஸ்ல அவர் அரசியல் வந்ததுனால திமுக எதிர்க்கிறாங்க, பிஜேபி எதிர்க்கிறாங்க. அவருக்கு வந்து மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடிங்கிற மாதிரி அவர் ரெண்டு பேரும் நெருக்கிறாங்கிறது அவருக்கு ஆதரவை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர் இது வரைக்கும் விஜய்
ஆனா சொல்றது படி பார்த்தா வெறும் கேசரி மட்டும் அவர் எடுத்தா மாரி தெரியல. கேசரில நெறைய பிஜேபி கேசரிய கொஞ்சம் கிண்டிட்டாரு போல இருக்குது ஜாஸ்தியா.
அது இல்லைன்னா கூட அவங்க நெருக்கலாம்ல, கூட்டணிக்கு வாங்க நெருக்கலாம்ல.
ம். ம்.
இந்த இந்த மாதிரி ஏஜென்சிஸ் எல்லாம் அவர் அவங்க பயன்படுத்திக்கிறது உலகத்துக்கே தெரிஞ்சது தானே. நான் என்ன சொல்றேன்னா, அவரு டிசைன் பண்ணி பண்ணாத விஷயங்கள் கூட அவருக்கு ஃபேவரபுளா வருது.
ம்.
அவர் ஒரு இடத்துக்கு போய் கூட்டம் போடுறது டிசைன் பண்ணி ஆதரவு திரட்டுறது. ஆனா வந்து இந்த சென்சார் போர்டுல அவர் ஒண்ணுமே பண்ணாம அவருக்கு ஆதரவு வருது, அவர் எதிர்பார்க்காம ஒரு ஃப்ளூக்கா வருது.
ம்.
அவருக்கு அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அவர் அரசியலுக்கு வந்தது சரியான நேரம், நிறைய விஷயங்கள் ஃபேவரபுளா நடந்துகிட்டு இருக்கு அவருக்கு. நான் அவருக்கு யாருமே கூட்டணி வராது கூட அவருக்கு பிளஸ் தான் சொல்லுவேன். தனியா நின்று அவருடைய வாக்கு சதவீதத்தை ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு. இப்ப டிடிவி வருவார் வருவார் வருவார்னாங்க, அவரும் வரதில்லை, வரப்போறது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால இந்த தேர்தலில் நீங்க ஒரு ஒரு இக்னோர் பண்ண முடியாத ஒரு பார்ட்டினா டிவிகே. முதல் எலெக்ஷன்லேயே இது இந்த மாதிரி ஒரு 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 ஸ்டேட்டஸ் கிடைக்கிறது பெரிய விஷயம்.
ஓகே. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்றாங்க. யாருக்கு வழி பிறக்க போகுதுன்னு காலம் தான் பதில் சொல்லும். உங்களோட ஆழமான, அழகான கருத்துக்கள பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நியூஸ் உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப். நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.